உங்களுக்கு தெரியாதாடாப்பா ஹாஸ்பிட்டல் போனதெல்லாம்?
மகளே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே குளிக்க போகிறோம். கைஸ் எல்லாத்தையும் பார்த்துக்குங்க.
ஏ ஏ
இவர் தான் உங்கள் பாலா.
வெக்கத்தோடு விளையாண்டுருந்தோம்.
என்ன ஏக்கு
நானும் வரேன். நான்
நான் அந்த வண்டியில இடம் இருந்தா குளிச்சுக்க.
நான் நிக்கிறேன்.
ஏறு. நான் அவன் வண்டி எடுக்கிறேன் பாரு, அதுல ஏறுறா.
அம்மா போவோம்.
இந்த வண்டி எடுக்கிறேன் பாரு, அதுல ஏறு. ஏய் கிளம்ப போறோம். ஏய் ரப்பா, அவனை ஏத்திக்கங்கடா. வாடா உடியாடா, டக்குன்னு வண்டி நிப்பாட்டிட்டு. உடியா உடியா வேமா உடியா ஓடு. அந்த வண்டியில ஏறு, இந்த வண்டியில ஏறக்கூடாது. இந்த வண்டியில ஏற்கனவே வண்டி புல்லு. கடத்திட்டு போறேன் பாருங்க எல்லாரையும். மகளே அப்படியே என்ன பண்ண போறோம்னா கேணிக்கு போய்கிட்டு இருக்கோம். இது மினி குளம்.
இதை குளிக்க போறோம்.
இதுலதான் போனாலாம் குளிக்கும். அவங்க கம்மாயா குளம் குளிக்கிற கம்மா இது.
குளம் குளிக்கிறேன். இப்படியே போயிட்டு ரைட் எடுக்கணும்.
அப்படி நேரம் போனோம்னா
நேரா போனா வீட்டுக்குள்ளதான் போகணும்.
அப்படி இடம் இருக்கா? மறந்து அஞ்சு நிமிஷம் வர முடியுமா?
முடியாது.
அப்புறம்
இப்ப நம்ம எதை நோக்கி போறோம்னா எல்லாம் இருக்க பிடிச்சிக்கிறங்க, இருக்க பிடிச்சிக்கிறங்க, விழுந்துடாதீங்க.
பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா
கவிட்டு முடி குத்துது.
முடிக்குதா?
உசுர கவி உனக்கு கண்ணத்தை
இப்ப என்னடா என் காலு வரப்பு அடிச்சிருச்சு. இவர் வண்டியோட தெரியா ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல. டிராக்டரே போயிட்டு வந்துகிட்டு இருக்கு.
ஸ்கூட்டியில் ஒரு பயணம்.
ஒரு பயணம், வண்டியில் மரணம்.
இந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவும் ட்ரை பண்ணாதீங்க.
பாத்தியா இல்லையா?
பொறுமையா போ.
இப்ப அவர் எங்க முடிச்சிருக்காரு? அவர் விக்னேஸ்வரன் அவர்களுக்கு பாதை தெரியவில்லையா? கண்ணு தெரியாம மேலோட்டமா போய் கொண்டிருக்கிறார்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்? ஏன் இன்னைக்கு குளிக்க என்னடா பண்ற? போடா.
கொஞ்சம் லைட்டா எடுத்தா போதியா? காய்ஸ் குளிக்க போயிட்டு இருக்கோம் காய்ஸ்.
குளிக்க போல காய்ஸ்.
ஸ்கூட்டிக்கு கதை முடிஞ்சு காய்ஸ். ஏய்
நிலைமை அவ்வளவுதான்.
ஆஹா, இறங்கு இறங்கு இறங்குடா.
ஏய் மாட்டிக்கிச்சுன்னா சோலி முடிஞ்சிடும்.
ஓட்டா
கவி ப்ரோ இறங்கு ப்ரோ, அங்க டயர் போச்சு ப்ரோ.
கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா பாலா?
வெள்ளை.
ஓட்ட தெரியாதாடா?
ஏய், என் மேல அடிக்குது.
ஆஹா, பாதையில
ஒரு கண்டத்தை கடந்துட்டு இப்போ அப்படி இன்னொரு கண்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்க மக்களே. குளிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு போக வேண்டியது இருக்கு.
நம்ம வந்து இப்ப ஆசிய கண்டத்துல இருக்கோம். ஆசிய கண்டத்துல இந்திய பெருங்கடல் பக்கத்துல போய்கிட்டு இருக்கோம் நம்ம.
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இதை தாண்டோன்னா அரபிக்கடல், இங்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா இதை தாண்டோன்னா பசிபிக் பெருங்கடல் இருக்கு.
இது அமேசான் காடு. ஆ, இந்த சைடு அமேசான் காடு, இங்கிட்டு ஆவரங்காடு. நடுவுல தௌசரி காடு.
இது வந்து புதையல் மண்.
ஆமா, இது புதையல் மண்ணு, நைட் ஆனா திருட்டு மண்ணு. போலீஸ் அவர போலீஸ் பார்த்துட்டு வந்துட போறாங்கன்றாப்ல பாலா, வாட்ச் பண்ணிக்கிறேங்க.
போறாங்க போறாங்க அவ மயிர போய் அவர்
வருங்கால எஸ்ஐ இப்படி பேசிட்டு. அவ்வளவுதான், அவர் வண்டியில டயர் முடிஞ்சு ஜீவன். நம்ம வண்டிக்கும் டயர் முடிஞ்சு. நம்ம வண்டியில அவ்வளவு பெரிய லோடு இழுக்கும், அந்த வண்டியில லோடு இழுக்கிறதுல. இப்ப வந்து வேற கண்டத்துக்கு போக போறோம் நம்ம. இப்ப அட்லாண்டிக் பெருங்கடல் போக போறோம்.
இப்போதான் வந்துருச்சுங்க.
இப்ப ரைட்ல கட் பண்ணா இந்திய பெருங்கடல்.
இடம்லாம் வேற மாதிரி இருக்காங்க.
நாங்க யாராச்சும் கழுத்து எழுத்து அறுத்து போட்டாலும் தெரியாதுங்க.
அவனால இது போக முடியாது.
இதுக்கு மேல போகலாம், வயலை அடைச்சிட்டாங்க.
ஆகா,
அதாவது புளியலுக்கு தடை செய்யப்பட்டது.
அதோட இங்க வந்து ஸ்டாப் பண்ணிடுறேன்
இது வந்து தடை செய்யப்பட்ட பகுதி.
மக்களே. பாருங்க, நம்ம வந்து இந்த இடத்தோட முடிச்சுட்டு நடந்ததே போனோம் கேணிக்கு. ஒரு அருமையான ஒரு இடம். இப்போ மழை பார்த்தீங்கன்னா சரியான மழை வந்துகிட்டு இருக்கு. மழையோடு மழையா ஒரு வந்து இப்போ வந்து
அவர் பாத்தீங்கன்னா கீழே இது போட்டிருக்காப்ல, மேல ஒரு ட்ரெஸ் மூணு ட்ரெஸ் போட்டு போறாப்ல.
ஓ செருப்பு.
அவரு வயலை நாஸ்தி பண்றாரு. யாட்டு வயல் பாத்துக்கிறீங்க மக்களே.
இது வந்து நம்ம தௌசோடி தூட்டி கம்ப்ளீட்.
வச்சுரா
மலையை பாருங்க மக்களே, மலையோட மலையை நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போறோம்னா வீடியோ எடுக்க போறோம்.
நீ தௌசோடி ஊமை விட்டு
டேய் பயிரை நாசம் பண்ணாங்கிறா போன்றேன் பாருங்க. மலையை பார்த்தோன்னே இந்தா தெரியுது பாருங்க, அதான்
இதாங்க பால் டப்பா.
நம்ம குளிக்க போற இடம்.
தம்பி கேணியை பார்த்த சந்தோஷத்தில் ஓடிக்கிட்டு இருக்காப்புல.
சந்தோஷம் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆட்டோ வேற நாசம் பண்றாப்புல.
இங்க பாருங்க, செருப்பை போட்டுக்கிட்டு பைத்தில் நடக்கிறாங்க.
அவர் வந்து வேற ரோடு தனியா போட்டு நடந்துட்டு இருக்காப்புல.
டேய், நான் செருப்பு இல்லாம நடக்கிறேன்.
போட்டுருக்காப்புல.
நம்ம வந்து கேணி வந்து ரீச் பண்ணியாச்சு. தண்ணியை பாருங்க, பாசம் வாசம் எல்லாம் மிதந்துக்கிட்டு இருக்காப்புல. இதே நம்ம குளிக்க போகிற இடம்.
அதுக்கு இரு இரு
குதி குதி
அவன் டக்குனு ஏறி குதிக்கலாமே.
போயிட்டா போகுதா போகுதா
அண்ணே தண்ணி அங்க கீழ உள்ள படி.
நீச்சல் அடிக்க பழம் இருக்கு பாருங்க. வயசுல என்ன பண்றாங்க இப்போ? கவி சிங்கக்குட்டி வந்து குளிக்க போறாப்புல. மகளே, இப்போ வந்து உங்களுக்காக வந்து பேக் பல்ட்டி வந்து அடிக்க போறேன்.
நீச்சல் அடிக்கிட்டு நாய் நாய் என்னைய கூட அடிக்குது.
தள்ளுறா டேய்,
ஏ தள்ளிக்கிறே கயிறா பேக் பெல்ட் விக்கி குளிக்க போறாப்ல. பேக் பெல்ட் இப்ப நாங்க ஒரு கயிறை போட்டு குளிக்க போறோம்.
நானும் குளிக்க போறேன், குதிக்க போறேன்.
நீ குதிக்க போறியா? குதி.
இஞ்சி வந்து எனக்கு தெரியாது.
என்னடா பண்ற? ஆ ஆ
ஏற முடியல.
ஏற முடியல. அடே அப்பா.
ஆனா இதுல ரொம்ப நேரம் யார் முங்கிருக்கான் பாப்போம்.
சரி. Hey guys,
அடா பிடிக்கிறது பொண்ணு போச்சுடா.
எனக்கு எனர்ஜில செத்து போயிரு கவி. இந்த ஜென்மம்ல அடுத்து இந்த ஜென்மம்ல அடுத்த ஜென்மத்துக்கு வந்து
யாரு
எங்க படிய காணா
அத இருக்கு வர அதுல அந்த அவன் காலேஜுக்கு அந்த படி கீழே கீழே
எங்க எந்தா? சும்மா எதையாவது ஒன்று ரெடி.
போச்சுடா.
ஏய் உண்மையிலே பாம்பானே?
இல்லடா.
ஏறா டேய் போச்சுடா. ஐயோ பப்பு பப்பு ஏறா பப்பு வாமா.
அண்ணே உண்மையிலே பாம்பா கவினே?
தெரியலடா, அப்படிதான் இருக்கு.
குளிச்சு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். மலையோடு ஒரு குளியல்.
விவசாய பூமிங்க தவசூடி ஃபுல்லாகவே.
ஆ ஆ அதுக்கு ஆர்எஸ் அம்மாக்கு மே மேக்கரை அதுக்கு அம்மா ஒரு பேர், அந்த பேர் சொல்லுங்க. இப்போ நீங்க பக்கத்து ஊர்லாம் தெரியும் சொன்னீங்கல்ல, ஏ பக்கத்து ஊர்னா எங்க ஊர் அங்கிட்டு இருக்குடா, பத்து கிலோமீட்டர்.
குடிசக்கம்மா.
ஆர்எஸ் முதல் பத்து கிலோமீட்டர் அங்கிட்டு போகணுமா?
டேய் நெல்லு பயிர் நான் இருக்காதுடா.
இதுக்காக தான் நான்
ஏய் செருப்பு போடாமல் நடக்கணுமையா பாலா?
நீங்க நடக்கிறதுக்கு கேக்குறதுக்கு தலக்கு தலக்குன்னு தலக்கு தலக்கு சருகு
தலக்கு தலக்கு அண்ணே அண்ணே டான்ஸ் அண்ணே. வேணாம் ப்ரோ.
விக்கி, நீங்க நடக்கும்போது ஏன் இந்த பொம்மை சவுண்ட் ஏன் மாதிரி கேக்குது? சின்ன பையன் நடக்கிற மாதிரி
ஏது
ஆயிரத்தில் ஒருவன் படத்துல போவாங்கல்ல, அது மாதிரி போறோம்.
கேக்குது.
அது பாலா நடக்கிறதுடா.
ஏய் நான் நடக்கிறது இல்ல ப்ரோ.
மக்களே ரிட்டன் ஆயாச்சு, குளிச்சாச்சு, எல்லாம் வந்தாச்சு.
பாய் பார்க்க போறேன். மழை பெஞ்சா எங்க நான் மருந்து
ரெண்டு
பைக் எடுக்க போகிறோம்,
பத்து கிலோ.
கிளம்ப போகிறோம். பாய்.